நீங்கள் பேசத் தொடங்கினால் இந்த உலகம் அப்படியே ஸ்தம்பித்து நின்று உங்களை கவனிக்க வேண்டுமா? வெறும் வார்த்தைகளால் எதிரியையும் நண்பனாக்க முடியுமா? ஆம், முடியும். இரண்டாயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மௌரிய பேரரசை உருவாக்கிய மகா மேதை சாணக்கியர் ஒரு சாதாரண மனிதன் எப்படி சக்கரவர்த்தி போல பேச வேண்டும் என்பதற்கு ஏழு ரகசிய விதிகளைச் சொல்லியிருக்கிறார். இந்த வீடியோவின் இறுதியில் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பணத்தை விட மதிப்புள்ளதாக மாறும். ஒரு மனிதன் பேசும் ஒரு வார்த்தை அவனை ராஜாவாக்கவும் செய்யும். அதே ஒரு வார்த்தை அவனை ரோட்டில் நிறுத்தவும் செய்யும். இந்த உலகத்தில் அறிவால் முன்னேறியவர்களை விட பேசும் கலையால் முன்னேறியவர்கள் அதிகம். வேலை கிடைப்பதா? மரியாதை கிடைப்பதா? மக்கள் உங்களை மதிப்பார்களா? உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டார்களா? எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம், நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள். இன்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை சாணக்கியர் கூறிய ஏழு விதிகளுடன் ஒரு சக்தி வாய்ந்த கதையுடன் கற்றுக்கொள்வீர்கள். வணக்கம் நண்பர்களே, Buddha Shastra சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அறிவே ஆயுதம். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் இருப்பது உங்கள் பேச்சு மட்டும்தான். திறமை இருந்தும் பேசத் தெரியாததால் பல வாய்ப்புகளை இழந்திருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இன்றைய பதிவில் சாணக்கியரின் அர்த்தசாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பேசும் கலையின் ஏழு விதிகளை ஒரு சுவாரஸ்யமான கதையோடு பார்க்கப் போகிறோம். ஒரு காலத்தில் ஒரு செழிப்பான தேசம் இருந்தது. அந்த நாட்டு மன்னன் மிகுந்த கோபக்காரன். ஒருமுறை அந்த நாட்டுக்கு ஒரு புதிய வாலிபன் வந்தான். அவன் மிகச்சிறந்த அறிவாளி. ஆனால் அவனுக்கு சாணக்கியரின் தந்திரங்கள் தெரியாது. அவன் மன்னனைச் சந்தித்து, மன்னா, உங்கள் ஆட்சி மோசமாக இருக்கிறது, மக்கள் வருத்தப்படுகிறார்கள் என்று உண்மையை அப்படியே முகத்தில் அடித்தாற்போல சொன்னான். விளைவு? மன்னன் அவனுக்கு மரண தண்டனை விதித்தான். சிறையில் அந்த வாலிபன் அழுது கொண்டிருந்த போது ஒரு முதியவர், சாணக்கியரின் சீடர் போன்ற ஒருவர், அவனிடம் வந்தார். அவர் சொன்னார், உண்மை பேசுவது சிறப்பு, ஆனால் அந்த உண்மையை எப்படி பேச வேண்டும் என்ற கலை தெரியாதவன் தற்கொலைக்கு சமமானவன். அந்த முதியவர் அவனுக்கு ஏழு விதிகளைக் கற்றுக் கொடுத்தார். அந்த விதிகளை பயன்படுத்திய வாலிபன் மீண்டும் மன்னனை சந்தித்து அதே குறைகளை வேறு விதமாக பேசினான். மன்னன் அவனுக்கு தண்டனைக்கு பதில் தன் நாட்டின் முதலமைச்சர் பதவியைக் கொடுத்தான்.
சாணக்கியரின் ஏழு விதிகள், கீ பாயிண்ட்ஸ் வித் எக்ஸாம்பிள்ஸ். ஒன்று. காலம் அறிதல். சரியான நேரத்தில் பேசாத பேச்சு தேன் கலந்த விஷம் போன்றது. உதாரணம், உங்கள் மேலதிகாரி கோபமாக இருக்கும்போது சம்பள உயர்வு கேட்டால் கிடைக்காது. அவர் மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்திற்காக காத்திருப்பதே புத்திசாலித்தனம். இரண்டு. மௌனம் ஒரு ஆயுதம். எங்கே பேச வேண்டும் என்பதை விட எங்கே பேசக்கூடாது என்று தெரிந்து வைத்திருப்பவனே அறிவாளி. உதாரணம், விவாதங்களில் அவசரப்பட்டு பதில் சொல்லாமல் எதிராளி பேசி முடிக்கும் வரை மௌனமாக கவனித்தால் அவர்களே தங்களின் பலவீனத்தை வெளிப்படுத்தி விடுவார்கள். மூன்று. இனிமையாக பேசுதல். கசப்பான உண்மையை கூட இனிமையாகச் சொல்லப் பழகுங்கள். உதாரணம், நீ சொல்வது தவறு என்று சொல்வதற்குப் பதில், உன் கருத்து சுவாரஸ்யமானது, ஆனால் இதை இப்படி யோசித்துப் பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமே என்று சொல்லுங்கள். பாசிட்டிவ் கமெண்ட் ப்ராம்ப்ட் சோகஸ்மெய்லி. சாணக்கியரின் இந்த அறிவார்ந்த சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று நம்பினால் நன்றி சாணக்கியா என்று கமெண்ட் செய்யுங்கள். நான்கு. தேவையற்ற பேச்சை தவிர்க்கவும். அதிகமாக பேசுபவன் தன் ரகசியங்களை எளிதில் கசிய விட்டு விடுவான். அளவாக பேசுபவன் மீது எப்போதும் ஒரு மரியாதை இருக்கும். ஐந்து. முகஸ்துதி செய்யாதீர்கள். அதிகமாக புகழ்வது உங்களை பலவீனமாகக் காட்டும். தகுதியான பாராட்டுகளை மட்டும் அளியுங்கள். ஆறு. உடல் மொழி. உங்கள் கண்கள் பேசுவதை விட உங்கள் உடல் அதிகம் பேசும். நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை பார்த்து பேசுவது உங்கள் தன்னம்பிக்கையைக் காட்டும். ஏழு. சுருக்கமாக பேசுதல். ஒரு விஷயத்தை பத்து நிமிடம் விளக்குவதை விட ஒன்று நிமிடத்தில் ஆழமாக பதிய வைப்பதே சிறந்த பேச்சு. இந்த விதிகளை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தத் தொடங்கினால் அலுவலகம் முதல் வீடு வரை உங்களை ஒரு தலைவனாக பார்க்கத் தொடங்குவார்கள். நீங்கள் இதுவரை பேசிய பேச்சால் ஏதேனும் சிக்கலில் சிக்கியதுண்டா? அதை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பகிருங்கள், நாம் விவாதிக்கலாம். இந்த உலகம் உங்களை நீங்கள் பேசும் வார்த்தையால்தான் அளவிடுகிறது. இன்று முதல் கவனியுங்கள், இன்று முதல் பயிற்சி செய்யுங்கள், இன்று முதல் சாணக்கியரின் விதிகளை பின்பற்றுங்கள். ஒரு நாள் நீங்கள் பேசும்போது உலகம் அமைதியாக கேட்கும். நண்பர்களே, சாணக்கியர் சொன்னது போல பேச்சு என்பது ஒரு கலை மட்டுமல்ல, அது ஒரு தவம். நீங்கள் உதிர்க்கும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு விதையைப் போன்றது. அது அன்பை அறுவடை செய்ய வேண்டுமா அல்லது பகையை அறுவடை செய்ய வேண்டுமா என்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. இந்த ஏழு விதிகளை பின்பற்றுங்கள், வெற்றியாளராக மாறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் like, share, subscribe. Buddha Shastra.